நம்ம வந்து ஆங்கில மொழியை உயர்வாக நினைக்கும்போது நம்ம தாய்மொழியை தாழ்வாக நினைக்கிறோம். நம்ம தாய்மொழிக்கு வந்து கல்வி கற்பதற்கு ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிற ஒரு மொழி கிடையாது. நம்ம க தாய்மொழியில் படித்தா நம்ம வந்து தாழ்வாக தான் போவோம், பிழைக்க வழி இல்லாமல் போயிடுவோம், ஆங்கிலம் கற்றுக்கிட்டா தான் நல்லா. அப்படி நம்ம தாய்மொழியை தாழ்வாக நினைக்கும் போது இந்த தாய்நாட்டையும் தாழ்வாக தான் நினைப்போம். ஏன்னா நம்ம அந்த தாய்மொழியை கற்றுக்கிட்டாக்கா தாய்நாட்டில் தான் இருப்போம், நமக்கு இங்கே வேலை கிடைக்காது. ஆங்கிலம் கற்றுக்கிட்டாக்கா எங்கே வேணாலும் வேலை கிடைக்கும், அமெரிக்காவில் வேலை கிடைக்கும், அங்கே கிடைக்கும். அப்போது நம்ம இன்னொரு நாட்டை தான் உயர்வாக நினைக்கிறோம், நம்ம தமிழ்நாட்டை தாழ்வாக தான் நினைக்கிறோம். பிழைக்க தகுதி இல்லாத நாடு அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறோம், பிழைக்க தகுதி இல்லாத மொழி அப்படி தான் நினைக்கிறோம். அப்போது இது எந்த வகையில் பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா, நமது தாய்மொழியை தாழ்வாக நினைக்கும் போது நமது தாய் மண்ணையும் தாழ்வாக நினைக்கிறோம்ல, இதனாலே நிறைய மக்கள் சுற்றுலா போகிறது கிடையாது. சுற்றுலான்னா அது எங்கே போகணும்? வட மாநிலத்துக்கு போகணும் அல்லது வெளிநாட்டுக்கு போகணும், அதுதான் சுற்றுலா. நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இடம் இருக்குங்க, சொர்க்கம் எல்லாம் அவ்வளோ சொர்க்கங்கள் இருக்குது. ஆனால் அதை நாம் ஏன் போய் பார்க்கறதில்ல? கொஞ்சம் பேர் தான் ஆர்வம் காட்டுறாங்க, கொஞ்சம் பேர் தான் ஆர்வம் காட்டுறாங்க. ஆனால் நிறைய பேர் போகிறதே கிடையாது. நிறைய ஆறுகள், ஏரிகள், அருவிகள், மலைகள், அவ்வளோ இயற்கை வளம் நிரம்பிய ஒரு நாடு தமிழ்நாடு. ஆனால் நம்ம அதை வந்து அப்படி ஒரு அதை நம்ம இப்போ பார்க்குறதே கிடையாது. அதெல்லாம் செலவு, குறைந்த செலவில் போய் பார்க்கலாம். மக்கள் போகிறாங்களே தவிர குளத்துக்கு, கோயில் குளத்துக்கு போகிறாங்க தவிர வேறு எதுக்கும் போகிறது கிடையாது. கல்யாண வீட்டுக்கு போவாங்களே தவிர சுற்றுலா போகிற வழக்கம் ஒரு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் மக்களுக்கு கிடையாது. காரணம் என்னென்னா, நம்ம தாய்மொழியை தாழ்வாக நினைக்கிறோம், தாய்நாட்டை தாழ்வாக நினைக்கிறோம். தாய்மொழியை நீ உயர்வாக நினச்சாதான் என்னுடைய மொழி, என்னுடைய நாடு, அதுதான் வந்து சுற்றுலா போகிறதுக்கான ஆர்வத்தை கொடுக்கும். உன்னுடைய நாட்டை பற்றி தெரிஞ்சு பண்ணி, இது வரலாற்று ரீதியாகவோ, இது அந்த கால மன்னர்கள் செஞ்சிக்கோட்டை, அங்கே போ அங்கே போகிற ராஜராஜன் சோழன் அந்த காலகட்டத்தோட பொருத்தி பார்க்குறது, அப்புறம் பொதிகை மலை, அங்கே அகஸ்தியர் அப்படிலாம் இருக்கிறாரு, அப்படி மணிமுத்தாறு டேமு, பவானி ஆறு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இடங்கள், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான சுற்றுலா தலங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ உன் நாட்டை நீ உயர்வாக நினைக்கும் போது தான் உன் நாட்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நீ தேடுவ. நீ உன் மொழியவே தாழ்வாக நினச்சா நம்ம நாடே தாழ்வாக நினைப்ப. இங்கே என்ன இருந்தால் என்ன, எல்லாம் தாழ்வாக தான் இருக்கும். வெளிநாட்டை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவேன். ஆங்கில மொழியை உயர்வாக நினைக்கும் போது ஆங்கில மொழி பேசப்படுகிற நாடுகளில் போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் தான் இருக்கும். அதனால் பாருங்கள், சுற்றுலா பாதிப்பு. சுற்றுலா போகிற வழக்கமே மக்கள்கிட்ட கிடையாது. சுற்றுலா தலங்களே பார்த்தீங்கன்னா ம ஏதோ ஒன்று ரெண்டு தான் இருக்குது, ஒன்று ரெண்டாக இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். குற்றாலம், ஒகேனக்கல், ஊட்டி, கொடைக்கானல், அவ்வளோதான் சுற்றுலாத்தலம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஏகப்பட்ட சுற்றுலாத்தலம் இருக்குது. ஆனால் அதுக்கு மக்கள் பெரும் ரெண்டு சதவீத மக்கள் தான் போகிறாங்க. மிச்சம் ஒரு தொண்ணூத்தெட்டு சதவீதம் அல்ல ஒரு பத்து சதவீத மக்கள் தான் போகிறாங்க. தொண்ணூறு சதவீத மக்களுக்கு சுற்றுலாவில் ஆர்வம் இல்லை. அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ளே போகிறதுல ஆர்வம் இல்லை. காரணம் என்னன்னா, நம்ம மொழியை நம்ம தாழ்வாக நினைக்கிறோம். அதனால தான் ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறோம். அதனால் நம்ம மண்ணையும் தாழ்வாக நினைக்கிறோம். அதனால நம்ம மண்ணுக்குள்ளே இருக்கிற பெருமைகளை நம்ம தேடி போகிறதில்ல. சுற்றுலா போனால் மட்டும்தான் உன் நாட்டை பற்றின பெருமை உனக்கு தெரியும். சும்மா புத்தகத்தை படிக்கிறதுனாலையோ உனக்கு உன் நாட்டோட பெருமையை உனக்கு தெரியாது. சுற்றுலா போகணும், நம்ம நாட்டுக்குள்ளே இவ்வளோ இருக்கா, ஆச்சரியப்படுவீங்க. சுற்றுலா போகிறது உங்கள் வழக்கமாக இருக்கணும்.
ரெண்டு, மூணு நாள் சேர்ந்தாப்புல உங்களுக்கு விடுமுறை வந்ததுன்னா, உடனே ஏதாவது ஒரு ஊட்டு ஊருக்கு போகலாம். எந்த ஊருக்கு போகலான்னு யோசிக்கணும். அப்படி தான் அந்த விடுமுறை தினங்களை கொண்டாடணும். கொண்டாடப்படாத விடுமுறை தினங்கள் வேஸ்ட்டு. இந்த மாதிரி சுற்றுலா போகணும். சுற்றுலாவோடு அந்த விடுமுறை தினங்களை இணைச்சி கொண்டாடணும். எப்படி விடுமுறை தினங்களை கொண்டாடுவது அப்படின்னா, சுற்றுலா போகணும். பக்கத்துலேயே இருக்கும், உங்களுக்கு உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கும். அது கோயிலாக இருக்கட்டும், குளமாக இருக்கட்டும், மூட நம்பிக்கை அப்படின்லாம் பார்க்காம நீங்கள் அதை ஒரு சுற்றுலாத்தலமாக பாருங்கள். வேறு மாதிரி நீங்கள் பாருங்கள். அதுபோல் ஒரு அருவி, பக்கத்தில் இருக்கிற மலைகள், ஏரிகள், அணைக்கட்டு, அங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்லி ஒரு ஃபேமிலியோடு போங்க. தனியாக போகாதீங்க. ஒரு ஃபேமிலியோடு போயிட்டு அங்கே போயிட்டு எதாவது சாப்பிட்டுட்டு சுற்றி பார்த்துட்டு உட்காந்துட்டு பேசிட்டு இந்த மாதிரி ஒரு வழக்கம் உங்கள் வாழ்நாளில் தொடர வேண்டும். அப்போ தான் உங்கள் நாட்டோட பெருமை உங்களுக்கு தெரியும். உங்கள் நாட்டை உயர்வாக நினைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். நம்ம இந்த அந்நிய மொழி ஆங்கில மோகத்தினால நம்ம நாட்டை தாழ்வாக நினைக்கிறோம், நம்ம மொழியை தாழ்வாக நினைக்கிறோம். அதனால தான் மக்கள் சுற்றுலா போக மாட்டேன்றாங்க. அதனால பாருங்கள், நிறைய பேருக்கு வேலை இழப்பு. சுற்றுலா நம்ம நம்ம நாட்டை நம்ம பெருமையாக நினச்சா ஒவ்வொருத்தரும் சுற்றுலா போகணும். விடுமுறை தினமாக இருந்தால் ரெண்டு நாள் விடுமுறை வருது, சுற்றுலா போகணும் அப்படின்னு நினச்சா அப்போ அங்கே பல வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஒரு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும். ஒரு லட்சம் பேருக்கு கண்டிப்பாக குறைந்தபட்சம் வேலை கிடைக்கும். சுற்றுலா மோகம் எல்லாருக்குமே இருந்துச்சுன்னா, ஒரு எட்டு கோடி மக்களுக்கும் சுற்றுலா மோகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் ஒரு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும். அந்தந்த இடங்கள்ல ஏதாவது கடைகளை போடுவாங்க, வியாபாரம் நடக்கும். அங்கே ஒரு ஒரு ஏரியா இருக்கட்டும், அங்கே போட்டிங் போட்டிங் விடுவாங்க, மக்கள் வந்து போவாங்க. அப்படியே வருமானம் வரும் மக்களுக்கு, அந்த அரசாங்கத்துக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் வரும். அதனால் நம்ம நம்முடைய நாட்டை தாழ்வாக நினைக்கிறனாலையும், மொழியை தாழ்வாக நினைக்கிறனாலையும், அந்நிய மொழியை உயர்வாக நினைக்கிறனாலையும் இங்கே வேலையில்லா திண்டாட்டம் ஏற்படுகிறது. நல்ல தாய்மொழியில் கல்வி கற்றவர் நாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆள் கிடைக்கல. இங்கெல்லாம் வேலைக்கு வேலையே இல்லை. ஆள் இருக்காங்க, வேலை இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா ஆள் இருக்காங்க, வேலை தெரிஞ்சவங்க இருக்காங்களா? வேலை தெரிஞ்சவங்களும் இங்கே இல்லை. இதெல்லாம் என்ன காரணம்னா தாய்மொழியை தாழ்வாக நினச்சதுனால தான் காரணம். பாருங்கள், ஒரு சுற்றுலாவிலேயே ஒரு லட்சம் வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஒரு லட்சம் பேருக்கு அங்கே வாழ்வாதாரம் இருக்குது ஒரு சுற்றுலாத்துறையிலே. ஆனால் அதற்கு எது தடையாக இருக்குது? நாம் நம்ம நாட்டை தாழ்வாக நினைக்கிறோம், மொழியை தாழ்வாக நினைக்கிறோம். அதனால் நாம் சுற்றுலா போகிறது கிடையாது. நம்ம நாட்டு பெருமையை தெரிஞ்சிக்க விரும்புறது கிடையாது. அதனால் சுற்றுலா போகிறதில்ல. சுற்றுலா போ அதனாலே பாருங்கள், ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் போகுது. நீங்கள் வண்டியில் தான் போவீங்க, வா ஒரு வாகனத்தில் ஒரு வேனில் போவீங்க. அப்போ அங்கே ஒரு ஓட்டுநருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குது. சாலை வரி அரசாங்கத்துக்கு வருமானம் கிடைக்குது. அப்புறம் வந்து அங்கே வியாபாரம் நடக்கும் சுற்றுலா தலங்களில், ஹோட்டல், விடுதிகள், உணவகங்கள், இப்படியெல்லாம் ஒரு லட்சம்னா ரெண்டு லட்சம் வேலைவாய்ப்புகள் கூட இருக்கும். காடுகளில் ட்ரெக்கிங் போகலாம். காடுகளில் பயணிப்பது, அதை பாதுகாப்பானதாக மாற்றணும். அங்கே விலங்குகள், கொடூரமான மிருகங்கள்லாம் இருக்கக்கூடாது. அதற்கு வழிகள்லாம் நல்ல வழிகள், படிகளெல்லாம் உருவாக்குங்க. அப்படின்னா ஒரு மக்கள் வந்து படையெடுப்பாங்க. விடுமுறை தினங்கள்னா சுற்றுலா தான். அதில் ரெண்டு மூணு லட்சம் வேலைவாய்ப்புகள் இருக்குது. இப்படித்தான் மக்களை வந்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கணும், கண்டுபிடிக்கணும். இங்கே இங்கே நிறைய வேலைகளை கொடுக்குறதெல்லாம் ரொம்ப ஈஸி. என்கிட்ட கொடுத்து பாருங்கள். ஒரு நாள் முதலமைச்சர் நான் ஒரு பத்து நாள் என்கிட்ட கொடுத்து பாருங்கள், அப்படியே மாற்றிடுவேன் இந்த நாட்டை.